Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான கத்திரிக்காய் கூட்டு தாங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம். கடுகுலாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அது கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. வெங்காயம்லாம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே 3-4 பூண்டு தட்டி இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு வெங்காயமும் பூண்டும் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா 3 தக்காளி கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. மீடியம் சைஸ் தக்காளியாக 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தக்காளி வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் இல்லாத பட்சத்தில் நீங்கள் மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு, மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு, மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி சேர்க்காம நல்லா எண்ணெயிலே நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. இப்போ மசாலெல்லாம் வெந்து சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கத்திரிக்காய் மசாலா எல்லாம் ஒரு மாதிரி வர மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கத்திரிக்காய் சட்டுன்னு வெந்துருங்க. தட்டு போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் எல்லாம் வெந்து மசாலாவோட சூப்பராக நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் பூ தூவி நம்ம இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக ஒரு சூப்பரான கத்திரிக்காய் கூட்டு எப்படி செய்யணும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.